நான் வந்து அரை கிலோ கோஸ் எடுத்திருக்கேன். பொடியை நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மேலே இருக்க இந்த இலையை வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ அடிபாகத்தையும் கட் பண்ணிடணும். இப்படி நீள நீளமாக கட் பண்ணிவிடுங்கம்மா. ஃபஸ்ட்டு இப்படி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பொடியை நறுக்கணும். இப்போ வந்து பொடியை அப்படி கட் பண்ணிவிடுங்க. இதே போல் எல்லா கோஸும் கட் பண்ணி எடுத்துங்கம்மா. இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாய் தூள், கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை டீஸ்பூன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. கலந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்குங்க. கூடவே அரை லெமன் ஜூஸ், பொடியை நறுக்குன ஒரு பச்சை மிளகா, இதெல்லாம் சேர்த்துட்டு முதல்ல நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. தண்ணி சேர்க்காம மசாலா சேர்த்து அப்படியே கலந்துருங்க. ஏன்னா கோஸ் வந்து ஈரப்பதமாக தான் இருக்கும். நல்லா கலக்கும் போது நல்லா அழுத்தி நல்லா பிசைஞ்சு கலந்துருங்க. பாருங்கள் எவ்வளோ ஈரம் இருக்குது பாருங்கள், தண்ணி சேர்க்காம. இப்போ இந்த டைமில் நம்ம ஒன்றரை டீஸ்பூன் அரிசி மாவு, கூடவே ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு வந்து இஷ்டப்பட்டா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. ஓரளவுக்கு சேர்த்தாலே போதும். தண்ணி சேர்த்துட்டோமா ரொம்ப தண்ணி ஆகிடும். நல்லா கலந்துட்டு உங்களுக்கு ரொம்ப உதிரியாக இருக்குதுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி சேர்க்கவே இல்லை, நல்லா தண்ணியாக இருக்குது. நீங்கள் வந்து தண்ணி சேர்க்கவே சேர்க்காதீங்க. நல்லா பெசிய பெசிய கோஸில் இருக்க தண்ணி அப்படியே வெளியே வருது. தண்ணி வந்து சுத்தமாக சேர்க்காதீங்க. கரெக்டாக இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். பொரிக்கிற அளவுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் குறைச்சி வச்சிடணும். ஏன்னா வந்து டக்குன்னு மேலே வந்து செவந்து வந்துடும், உள்ளே வேகாமல் இருக்கும். நம்ம கலந்து வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் கூட நல்லா தண்ணி ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி எடுத்துக்குங்க. அப்படி அப்படியே சேர்த்துற வேண்டியது தான். இப்படி அழுத்தினாலே போதும். நான் பெரிய சைஸாக வேணாலும் போடுறேன், சின்னதும் போடுறேன். பகோடா எப்படி போடுறோமோ அதே போல தான். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க, உடனே திருப்பாதீங்க. இப்போ வந்து அப்படியே திருப்பி விடுங்க. எண்ணெய் கொதிக்கிற எண்ணெய் வந்து கொஞ்சம் அடங்கும். அது வரலும் நமக்கு வெந்துருச்சான்னு தெரியாது. அடங்குச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். வீட்டில் கோஸ் இருந்தாலே ஸ்நாக்ஸ் இல்லாத டைமில் நம்ம இதை போல் ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கலாம். பெரியவங்களுக்காக இருந்தாலும் பசங்களுக்காக இருந்தாலும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா நாலாக கட் பண்ணியிருக்கேன். அஞ்சு பூண்டு நச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக தான். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட சேர்த்துட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு கலர் மாறினா போதும். அவ்வளோதாம்மா. நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோஸ் பகோடா ரெடி.